எம்டி சிலிண்டரு, இந்த பிஞ்சு போன செருப்பு, இந்த கட்டில் யூஸ் பண்ற மாதிரி இல்லையா? அவன் சைக்கிள் என்ன ஆச்சு? அவன் சைக்கிள் எடுத்துடலாம், சைக்கிள் எடுக்கலாம்.
என்ன பண்ண போற?
என்ன பண்ண போற?
ஏதாவது இரும்பு சாமான், இந்த பழைய பித்தளை பக்கெட்டு, இந்த அலுமினிய பாத்திரம், இந்த பிஞ்சு போன செருப்பு, இந்த வீட்டில் தேவையில்லாத பொருள்லாம் நிறைய இருக்கும்ல, அந்த மாதிரி கொடுத்தோன்னா கைலாங்கடையில் போட்டு செலவு காசு எடுத்துக்கிட்டு ஏதாவது போகலான்னு பார்த்தேன் நான்.
ஆமா.
வேண்டாம் சார்.
அதான் தேடுறேன்.
ஏய் இல்ல, என்ன இது பழக்கம் புதுசா?
ஆ என்ன
எப்பத்துல இருந்துச்சு இந்த பழக்கம் உனக்கு?
கடுப்பே தரது நீ வேற.
என்ன
என்ன ஏன் ஏன் பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்க?
ஏன் என்ன
ஏன் உனக்குன்னு ஏதோ வேலை வெட்டியே இல்லையே?
என்ன பண்றேன்னு பார்த்தேன்.
ஏன் நான் என்ன பண்றேன்னு பார்த்து என்ன பண்ண போற நீ?
ஏய் இப்படி போற அப்படி வர அப்படி போறது என்னதான் தேடிட்டு இருக்கேன்னு பாக்குறேன்.
பார்க்குறேன், வீட்டை பார்க்குறேன், பிளான் பண்றேன்.
ஏன் வீட்டு என்ன பார்த்ததே இல்லையா? என்ன பிளானு?
ஆ இதான் சொல்ல போறேன். என்னையா ஏன் உனக்கு ஒரு வேலையே இல்லையா?
என்னதான் பண்ற சொல்ல?
ஏன் பின்னாடி எதுக்கு வர?
உன் பின்னாடி வராம வேற யார் பின்னாடி போறது?
நீ போ, நீ யார் பின்னாடியாவது போ நீ.
போய் தொலை. எது போய் தொலையா?
யார் பின்னாடி போதா?
அதாவது நீ போ, வேலையை பார்ப்ப போப்பா. ஏன்பா என்னாச்சுப்பா உனக்கு? என்னப்பா
ஏய் ஏதோ சொல்லி தொலையா நீ எரும மாடே. ஒரே இடத்துல சும்மா சும்மா போயிட்டு தான் என்ன பண்றது? நான் என்னதான் சொல்ல வர, என்னதான் பண்ணுற, நீ என்னத்த தேடுறன்னு தெரிஞ்சாகணும்.
உனக்கு என்ன வேணும்? நான் ஏதோ ஒன்று தேடுறேன்ப்பா, எதை தேட விட எனக்கு நான் பிஸியா வச்சுட்டு இருக்கேன். நான் என்ன நான் பிஸியா காட்டிக்கிறேன்.
பிஸியா?
ஆமா
பைத்தியம் பிடிச்ச தாத்தா மாதிரி இருந்தானே தான் போறது பிஸியா? அங்க என்ன தெரியுது?
யோசிக்கிறேன்.
யோசிக்கிறது மேல பார்த்துட்டு யோசிப்பாங்களா ரவி? என்ன பண்ணலான்னு இருக்க?
ஒன்றும் இல்லை போ. என்ன
ஏய் சொல்லிதான் தொலையாடா எரும மாடே.
இல்லைப்பா இப்போ எதுக்கு ஏன் பின்னாடியே அலைஞ்சிட்டு இருக்கேன்ற நான்? ஏன் உனக்கு வேற என்னதான் பிரச்சனை சொல்ல?
பிரச்சனையே நீதானடா.
எனக்கு நீ தான் பிரச்சனை.
ஆ சரி,
நீ ஏதாச்சும் ஒண்ணு பண்ணுவியா, இப்படி அப்படி சுத்துறியா, என்ன பண்ண போறேன்னு தெரியாம நான் உன் பின்னாடியே தெரிஞ்சிட்டு இருக்கேன். என்னதான் பண்ண போறேன்னு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி என்னால முடியுமா இல்லையா நான் சொல்லுவேன்ல.
ஏன் பின்னாடி எதுக்குமா தெரியுற? தள்ளி வாம்மா, கொஞ்சம் வேலை இருக்குமா எனக்கு.
இந்த பக்கெட் எல்லாம் வந்து
என்ன பக்கெட்டு?
எம்டி சிலிண்டர் எதுவும் இல்லையா?
எம்டி இல்லையே.
எம்டி சிலிண்டரு, இந்த பிஞ்சு போன செருப்பு, இந்த கட்டில் யூஸ் பண்ற மாதிரி இல்லையா? அவன் சைக்கிள் என்ன ஆச்சு? அவன் சைக்கிள் எடுத்துடலாம், சைக்கிள் எடுக்கலாம்.
என்ன பண்ண போற?
என்ன பண்ண போற?
ஏதாவது இரும்பு சாமான், இந்த பழைய பித்தளை பக்கெட்டு, இந்த அலுமினிய பாத்திரம், இந்த பிஞ்சு போன செருப்பு, இந்த வீட்டில் தேவையில்லாத பொருள்லாம் நிறைய இருக்கும்ல, அந்த மாதிரி கொடுத்தோன்னா கைலாங்கடையில் போட்டு செலவு காசு எடுத்துக்கிட்டு ஏதாவது போகலான்னு பார்த்தேன் நான்.
ஆமா.
வேண்டாம் சார்.
அதான் தேடுறேன்.
ஏய் இல்ல, என்ன இது பழக்கம் புதுசா?
ஆ என்ன
எப்பத்துல இருந்துச்சு இந்த பழக்கம் உனக்கு?
கடுப்பே தரது நீ வேற.
எங்க பாரு,
அந்த பெட்ரூம்ல இருக்கிற ஃபேன் ஓடல, அதை கழட்டிட்டா?
ஃபேன் ஓடலன்னா அதை ரிப்பேர் பண்ணு. அது என்ன கழட்டி கையிலங்கல்ல போட்டு
யோ, அது என்ன ரிப்பேர் பண்ணு? அது ஆல்ரெடி ரிப்பேரியா? அது எப்படி மறுபடியும் ரிப்பேர் பண்ண சொல்ற?
சர்வீஸ்க்கு திரும்ப கொடு, சரி பண்ணு.
ஓ, சரி பண்ண சொல்றியா? Okay okay.
நான் வீட்டுல இருக்கிற பொருளெல்லாம் தூக்கி போட்டு எங்க போய் இருப்ப?
இல்லை, வேஸ்டா இருக்கிற பொருள் ஏதாவது ஒன்று தூக்கி போடலாமான்னு பார்க்குறேன். போட்டு ஏதாவது காசு கீசு வருமான்னு பார்க்குறேன்.
அப்படின்னா நீ தான் வேஸ்டா இருக்க அந்த வீட்டுல.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
ஏ கம்முன்னு ரெடி, பழைய ஜோக்கு, ஓல்டு ஜோக்கு, வேணா கம்முன்னு.
நீ போ. ஏதோ ஒரு ஜோக் பண்றல ரைமிங்க.
சரி, இந்த ட்ரம்மு, அப்புறம் அந்த சேர், உடஞ்சி போன சேரு, உள்ள இந்த அரிசி பக்கெட்டு சும்மா தானே இருக்கு, அது கூட ஒரு 500 ரூபாய் தேத்தணும்யா.
சும்மா இல்ல, சும்மா இல்ல சார், அரிசி இல்ல, அதனால சும்மா இருக்கு. அரிசி வாங்கி வந்து கொட்டி வச்சா ஃபுல்லாயிடும்.
இப்போ அதுல அரிசி இல்லை, அந்த பக்கெட் சும்மா இருக்கு.
ஆமா,
உன் மண்டையில மூளை இல்லை, நீயும் சும்மா தானே இருக்கப்போ யோசிக்காம எதுவும் பண்ணாம.
என்னத்தை யோசிக்கணும்ன்ற? உன்னை வச்சு குப்பை கொட்டுறதே பெரிய யோசனை தானே.
பாரு, நீ ஒரு கைலாங்கடை கூட புரோஜனமா இருக்க பாரு.
யார் யார் நானா?
தண்டத்துக்கு தண்டத்துக்கு வெயிட்டு தான் இருக்க. உனக்கு கடைக்கு போட்டா ஒரு 5 பைசா கூட தேராது போல இருக்கே.
யார் சொன்னா?
ஏன் போட்டா தேருமா என்ன?
70 கிலோ இருக்கிறானு.
அதான் ஏன் போட்டு என்ன பிரயோஜனம்?
நீ என்ன போட போறீங்க அப்போ?
கம்முன்னு போட்ட கிட்ட போறோம் உன்ன.
ஏய் இங்க வாயேன்.
என்ன சொல்லு? சிலிண்டரு,
ஏய் வா, வீட்டுக்குள்ள இந்த தேடுற வேலை வச்சுக்கோ, அது கடுப்பேத்தாதன.
இந்த தையல் மிஷின் சும்மா தானே இருக்க, செகண்ட் ஹேண்ட்ல வித்துடலான்ற நானு.
என்னது, நான் கிளாஸ் போயிட்டு இருக்கேன், இப்பெல்லாம் பிளவுஸ் தச்சிட்டு இருக்கேன். என்னடா
ஏண்டி இன்னும் கொஞ்ச நாள்ல முதல் மரியாதை radha மாதிரி பிளவுஸே போடக்கூடாதுன்னு சொல்லிட்டு சட்டை வர போதாண்டி. இப்ப பிளவுஸ் தச்சு வேஸ்ட் பாரு. ஃபர்ஸ்ட் எல்லாம் பிளவுஸ் ஃபுல்லா போட்டாங்க, முக்கா கை, அப்புறம் இங்க வந்துச்சு எல்போ கிட்ட, இப்ப இங்க வந்துச்சு ரொம்ப ஸ்லீவ்லெஸ் ஆச்சு, அப்புறம் இங்க வந்துடுச்சு, அப்புறம் பார்த்தோன்னா கையால இந்த ஜாக்கெட் ஆச்சு, இப்ப ஜாக்கெட் இல்லாம போக போகுது.
என் வாழ்க்கையில இன்னும் நான் என்னெல்லாம் கொடுமைகளை பார்க்கணும்னு இருக்கோ எனக்கே தெரியல.
அப்படியா? போக போக பாத்துக்கலாம்.
ஆமா, அதனால நீ இப்ப ஜாக்கெட் தைக்க கத்துக்கிறது வேஸ்டா போக போகுது பாரு. அந்த கேட்டு ஒன்னா பேசாம 2 கேட் இருக்கு, ஒரு கேட்டு போய் தத்துட்டா ஏதாவது நான் இப்ப கையில போட்டாகணுமே.
ஏய் உனக்கு
என்ன போடுறதுன்னு தெரியல. கையில வேற என்ன, கை நம்ம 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 இருந்து, வாய் வேற நம்ம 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 இருந்து, ஏதாவது போட்டுக்கிட்டு ஏதாவது பண்ணலான்னு பாக்குறேன்.
நான் தானே தப்பு பண்ணிட்டேன், நான் தான். அதுக்கு போ.
உன் பழைய புடவைங்களும் கொடுக்க மாட்டேன் விற்கிறதுக்கு. பேசாம அந்த வெளியில பின்னாடி இருக்கிற அந்த வாழைக்கொலை வித்தா எவ்வளோ வரும்?
1000 ரூபாய் வரும்.
1000 ரூபா வருமா?
ஆமா.
பேசாம அதை அத்துன்னு போயிடுறேன்.
ஏய் இரு, இன்னும் நாள் இருக்கு, அதுக்கு இன்னும் 2 வாரம் இருக்கு. நான் ஆல்ரெடி புக் பண்ணிட்டு போயிட்டாங்க.
எதுக்கு?
முகூர்த்த நாள் வருதுன்னு புக் பண்றேன். இங்க பாரு, தேவையில்லாம இதெல்லாம் நீ போய் தலையிட்டு இருக்காத போ.
சரி, ஏதாவது குட்ரி வச்சு ஏதாவது எனக்கு ஏதாவது செடிகளில் வைக்கணும், இல்லை அடமானம் வைக்கணும், இல்லை கைலாங்கடையில் போடணும், இல்லை ஏதாவது விற்கணும், ஏதாவது ஒண்ணு பண்ணிக்கிட்டே இருக்கணும் radha.
அதான் பார்த்தேன், ஒரு ரூபாய் சம்பாதிக்க.
இல்லைன்னா என் மனசு வந்து ஒரு மாதிரி படபடப்படப்படுது, கை காலெல்லாம் நடுங்குது.
மூக்கு புடப்பா இருந்தா சில நேரத்துல இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்.
பேசாம என்ன பண்றதுன்னு தெரியல. ஏதாவது ஒன்று விற்கணுமே. இப்போ நான் ஏதாவது கைலாங்கடையில் போட்டாகணுமே.
இப்ப எதுக்கு விற்கிறோம்? உனக்கு என்ன அப்படி அர்ஜென்ட்? என்னதுக்காக விற்கிறோம்?
அப்போ 500 ரூபா கொடு,
யாருக்கிட்ட வந்து விளையாட்டு காட்டிக்கிட்டு இருக்க? 10 பைசா கிட்ட போடா.
காசு வாங்கினா இப்படி கூட புது ட்ரெண்டா இது?
காசை கொடு. அப்போ இல்லைன்னா சோஃபா செட்டு செகண்ட் ஹேண்டில் வித்துடுறேன்.
இப்படி டார்ச்சர் பண்ணா காசு எடுத்து கொடுத்துருவாங்கன்ட்டு. டேய் இப்போதாடா வாங்கினது 40,000 ரூபாடா அது. செகண்ட் ஹேண்ட்ல வித்த தேரவே தெரியாதுடா.
பேசாம டிவியை வித்துட்டா ஒரு 1500 ரூபாய்க்கு போவோம்ல. ஏன்னா அதில் போடுற சீரியல் எதுவுமே சரி கிடையாது, படமே முன்னாடி மாதிரி கிடையாது, எல்லாமே ஓடிடியில் பார்த்துடுறோம், மொபைலில் டவுன்லோட் பண்ணி பார்த்துடுறீங்க. டிவி எதுக்கு வேஸ்ட்டாக தண்டத்துக்கு இருக்குது. செய்திகளில் பார்த்தா நியூஸில் வர்றது எல்லாமே பொய்யா இருக்குது. அதுவுமே இப்போ அவங்கள தானே தன்னைத்தானே ஆளுக்கு ஒரு கட்சிக்கு சேனல் ஆரம்பித்து அவங்களுக்கு தானே புகழ்ந்துக்கிறானுங்க. அதனால் வந்து டிவி வேண்டாம், டிவியை பேசாம.
ஏய் தயவுசெய்து வீட்டில் இருக்கிற பொருள் மேல கை வைக்காத ரவி, செம்ம டென்ஷன்.
அப்போ ஓமலை வைக்கிட்டா
ஏய் கையேறா, ஆல்ரெடி வச்சுதானே இந்த நிலைமையில இருக்க.
என்னடா அது, என்ன பண்ணலாம்? ஏதாவது போட்டாகணுமே. இப்போ நான்
ஒரேடியே உன்னை போட்டு தள்ள போறேன் பார்த்துனே இரு. போடணும் போடணும்னு சொன்னேனா
பக்கத்து வீட்டில் தான் இருக்கா,
நீ எப்படி செருப்படி வாங்க போற?
அவங்க வீட்டில் ஏதாவது இருந்தால் அலுமினிய பாத்திரம், அலுமினிய பாத்திரம் நல்லா ரேட்டுக்கு போகுது.
விளையாட்டு கூட இந்த மாதிரி வேலையை பண்ணாதன்னு சொல்லிட்டேன்.
இப்போ தங்கம் வேற விலை ஏறி போச்சா.
ஏன்னா கைலங்கல்ல வேலை செஞ்சவனடா நீ.
பேசாம நீ வச்சிருக்கல நகை அதெல்லாம் இப்போ வித்துட்டு வந்துடுறேன் பேசாம.
என்னது
ஏன்னா இப்போ நகை ரேட்டு நல்லா நிறைய போதாம்ப்பா. நகைலாம் போடக்கூடாது, ஏன்னா ரேட்டு ஏற ஏற உயிருக்கு ஆபத்து. அதை திருடுறதுக்காக உன்னை போட்டு தள்ளுவாங்க.
யார் சொன்னா? ஆஹா,
ஆமா, நான் என்ன பண்றேன், போயிட்டு நேரா நான் சரியில் இருக்கிற நகையெல்லாம் வந்து சரி அப்படியே வித்துரு சட்டைன்னு சொல்லிட்டு வந்துடுறேன், போயிட்டு வந்துடுறேன்.
உனக்கு அவ்வளவுதான் மரியாதை பாத்துக்கோ. நகை மேல கைய வச்ச செத்துருவ.
நான் எப்படி வைக்க முடியும் நகை மேல கையை? அவர் தான் லாக்கர்ல வச்சிருக்காரு, சேடு தான் வைப்பாரு. உன்ன போய் சேடை சா வச்சுக்கோ.
எனக்கு வித்தன் கித்தன் மட்டும் தெரிஞ்சுது, அதோடு நீ கைமா தான் என்கிட்ட, புரியுதா?
கைமாவா?
ஆமா, ஒரு நகை வாங்க வக்கு கிடையாது, அதை திரும்ப விற்கிறதுக்கு போற.
அப்பனா கைமா உருண்டை செய்வராதா, கோலா உருண்டை செய்யணும் அந்த கைமால.
ஆமா, கோலா உருண்டை வாங்க கூட பணம் வேணும், அது கறி வேணும் மெயினா, மட்டன்.
சரி, நான் போய் வித்துட்டு வரேன் நகையை.
ஏய் ஒரு நிமிஷம் நில்றா.